ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியாக உள்ள ஜனநாயகன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா எப்போது எங்கே நடைபெற போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் எங்கே எப்போது எந்த தேதியில நடைபெற போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் படத்தோட ஷூட்டிங் குறித்தும் ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ஜனநாயகன் மற்றும் எஸ்கே நடிப்பில் மதராசி திரைப்படம் வெளியாக போகுது. இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ஜனநாயகன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா எப்போது எங்கே நடைபெற போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படத்தோட டப்பிங் பணிகள் ஏறக்குறைய நிறைவடைந்து விட்டதாகவும், விஜய் சாருக்கு மட்டுமான டப்பிங் பணிகள் இன்னும் 2 நாட்கள் மட்டும் பாக்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த 2 நாட்களை முடித்து விட்டா ஒட்டுமொத்தமாக ஜனநாயகன் திரைப்படத்தோட டப்பிங் பணிகள் முடிஞ்சிருமாம். அதன் பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடைபெறும். ஸோ இந்த நிலையில தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் டிசம்பர் மாதத்துல நடைபெறும் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டிசம்பர் மாதம் மலேசியாவில் இசை வெளியீட்டு விழாவை நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி லியோ மற்றும் the greatest of all time இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடத்தல. இந்த ஒரு காரணத்தினால ஜனநாயகன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக மலேசியாவில் வரும் டிசம்பர் மாதம் நடத்த படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். இதனைத் தொடர்ந்து ஜனநாயகன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளான முதல் பாடல் எப்போது வெளியாகும் அப்படின்றக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதற்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.